ஆகாஷ்வாணி மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேர்களே. இன்றைய செய்தி சுடர் நிகழ்ச்சியில கடந்த 11 ஆண்டுகள்ல பிரதமர் மோடி தலைமையிலான அரசு இந்தியாவோட வெளியுறவு கொள்கையில ஆக்கப்பூர்வமான மாற்றங்களை கொண்டு வந்துள்ளது பற்றியும், இந்த மாற்றங்கள் இந்தியாவோட உலகளாவிய அந்தஸ்தை உயர்த்தியதோடு பல நேரடி பயன்களையும் நமக்கு வழங்கி இருக்கிறது, அது பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். இது பற்றியெல்லாம் பேச நம்மோடு இணைந்திருக்கிறார் பொருளாதார நிபுணர் கட்டுரையாளர் திரு பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்மளோட எதிர்கால வெளியுறவு கொள்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
பொதுவாக நம்முடைய வெளியுறவு கொள்கைங்கிறது அது எத்தனை நாளுக்கும் அப்படியே தான் இருக்க போகுது. அந்த மூன்று அம்சங்கள் மாறப்போகிறதில்லை.
இல்ல, அந்த அப்ரோச்ல, அணுகுமுறையில மாற்றங்கள் வருதுல்ல.
ஆமாம், அந்த அணுகுமுறையில் எங்கே வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, முன்னெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க செயலாளர்கள் மட்டத்தில் நடந்து வந்த பேச்சுவார்த்தைகள்லாம் இப்போது வந்து பிரதமர்கள் அளவில், அதிபர்கள் அளவில் கூட பேசுகிறோம் அப்படின்னு வந்தாச்சு.
ம்.
அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா வேறு ஒன்றுமே இல்லை, நீங்கள் நேரடியாக எங்களிடமே வரலாம்.
ம்.
நீங்கள் 2-3 பேச்சுவார்த்தை, ஒரு சுற்று பேச்சுவார்த்தை முடிந்து அந்த பிரதமர் வரணுங்கிறது தான் இல்லை. ஒரு சிறிய நாடாக இருந்தாலும் கூட உங்களுக்கு என்ன பிரச்சனை, அது நேரடியாக அரசியல் தலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியுங்கிற ஒரு நிலையை நம்ம கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? I think அதுதான் டெமோக்ரட்டைசேஷன் ஆஃப் இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸ் எனக்கு தோணுது. அதாவது சர்வதேச உறவுகளை மிகப்பெரிய ஜனநாயகப்படுத்தியிருக்கிறோம். அதுதான் இன்றைக்கு நாம் செய்திருக்கிற ஒரு மிகப்பெரிய மாற்றம். அது இன்னும் வலுவடையும் தோணுது, அது இன்னும் வலுவடையும்.
ம்.
ஆனால் நாம் எதிர்பார்க்குற ஒரு சில மாற்றங்கள் உடனடியாக நடைபெறுமான்னு தெரியல. ஒன்று, ஐக்கிய நாடுகள் சபை திருத்தி அமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது நம்ம தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறோம்.
ம்.
அதை பற்றி நான் கூட தனிப்பட்ட முறையில் நிறைய கட்டுரைகள் எழுதிட்டோம். ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபை எனக்கு தெரிந்தவரையிலே அதனுடைய பயன் வெகுவாக நீர்த்து போய்விட்டது அப்படின்னு சொன்னாங்க. பயனே இல்லாமல் போய்விட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அதுக்கான வல்லமை இல்லாமல் போய்விட்டது. சுயமாக ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஒரு தீர்மானத்தையும் கொண்டு வர முடியாதுங்கிற அளவுக்கு போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் பார்க்கிற போது ஐக்கிய நாடுகள் சபை மறுசீரமைக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது. அதில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு சபையில், செக்யூரிட்டி கவுன்சிலில் நிரந்தர உறுப்பினர் பதவிக்கு இந்தியா வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவோம். இந்தியா மட்டுமே சொல்லல, நம்ம இந்தியா இருக்கணும், ஜப்பான் இருக்கணும், சவுதி அரேபியா இருக்கணும், சவுத் ஆஃப்ரிக்கா இருக்கணும், இதெல்லாம் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், செக்யூரிட்டி கவுன்சிலில் ஐநாவோட பாதுகாப்பு சபையில் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு இப்போ பிரதிநிதித்துவமே இல்லை.
இல்ல.
அதுதான் மிகவும் மோசமான விஷயம் இல்லையா? இதெல்லாம் நம்ம எடுத்து சொல்லிக் கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஐக்கிய நாடு சபை மறுசீரமைக்கப்படுங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது, வரும்னு சொல்லுகிறது. அதே மாதிரி பொதுவாக முன்னிருந்த அளவுக்கு ஐரோப்பிய நாடுகள் இப்போது பொருளாதாரத்தில் வலிமையாக இல்லை. ஆசிய நாடுகள் வலிமை பெற்ற ஆரம்பித்து விட்டன.
ம்.
இந்தியாவும் ஜப்பானும் தென்கொரியாவும் இப்போ வலிமையாக வர ஆரம்பித்து விட்டதுக்கு பிறகு இப்போது ஐரோப்பிய நாடுகள் தன்னுடைய பொருளாதார வல்லமை பெருமை திணித்த நாட்கள் போய்விட்டு இப்போ ஆப்பிரிக்கா, அமெரிக்க நாடு, ஆசிய நாடுகளை பார்த்து அவர்கள் வர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக பார்க்கிறேன். அடுத்து ஒரு சில பத்தாண்டுகளிலே அது மாறும். ஐரோப்பிய நாடுகளை வியந்து பார்த்த விஷயமெல்லாம் போயிட்டு இப்போ ஐரோப்பிய நாடுகள் ஆசிய நாடுகளை வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு மாறும். அது விரைவாக நடைபெறும் அப்படின்னு பார்க்குறேன். அது இரண்டாவது. மூன்றாவதாக நாம் வெகு காலமாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆப்பிரிக்க நாடுகளுடைய இறையாண்மை, அவர்களுடைய நலன், அவர்களுடைய இயற்கை வளம் சுரண்டப்படாமல் இருக்க வேண்டியது, அவர்களை இன்னமும் பல நாட்டு மக்களுடன் அவர்களுடைய சரிசமமாக நடத்தப்படுவது, இதெல்லாம் இன்னமும் பின்தங்கி தான் இருக்குது. அதில் இந்தியா மிகவும் முனைப்பு காட்டி வருகிறது. அதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டால் நல்லதாக இருக்கும்னு தோணுது.
சரி, அதையும் தாண்டி இப்போ நம்ம பார்த்தா நம்ம இராணுவ தளவாடங்களை நம்ம உற்பத்தி செய்து நம்ம ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த ஏற்றுமதியும் வருடத்திற்கு வருடம் வந்து அந்த மதிப்பு வந்து அதிகரித்து கொண்டே போகிறத பார்க்குறோம். இது வந்து இப்போ என்ன வலிமையை உலகிற்கு பறைசாற்றுறதா நினைக்கிறேன்?
இல்லை, இதெல்லாமே இந்த ஆத்ம நிர்பார் பாரத் திட்டத்தினுடைய ஒரு பாகம் தான் இதெல்லாமே, சரிங்களா? அதனால் நாம் எதையெல்லாம் இறக்குமதி செய்து கொண்டிருந்தோமோ அதையெல்லாம் இப்போது நாம் ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு வளர்ந்து வருகிறோம் அப்படிங்கிறது தான். அதில் மிக முக்கியமாக நீங்கள் சொன்னது ஆயுத தளவாடங்கள். ஆயுத கொள்முதல் என்பதோ ஆயுத விற்பனை என்பதோ கூடாது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக இருக்கிறோம். ஆனால் அதை தாண்டியும் இப்போ தேவைப்படுகிறது. இந்த ஆயுத கொள்முதல் சொல்லட்டும், ஆயுத தளவாடங்களை ஏற்றுமதி அல்லது இறக்குமதி என்றுமே இப்போது இருக்கிற மத்திய அரசு ஒரு மிகச்சிறந்த ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுத்தது. வந்த உடனே 11 ஆண்டுகளாக வந்த என்ன அப்படின்னா, ஆயுத கொள்முதலாகட்டும் ஆயுத விற்பனை ஆகட்டும் அதில் இடைத்தரகர்களை அனுமதிப்பதில்லை அப்படிங்கிறதுல இப்போதைக்கு கூட இந்திய அரசாங்கம் தெளிவாக உறுதியாக இருக்கிறது. எங்கே இடைத்தரகர்கள் அதிகமாக இருந்தார்கள் உலகத்திலே அப்படின்னு பார்க்க போனால் மிகவும் வலிமை பெற்றவர்களாக இருந்தாங்க அப்படின்னா ஆயுத விற்பனையில் தான். ஆயுத விற்பனை இடைத்தரகர்களை நாம் அனுமதிப்பதில்லை. இப்போ யாரிடமிருந்து நாம் கொள்முதல் செய்கிறோமோ அவங்க நேரடியாக இந்திய அரசாங்கத்தை அவர்கள் தான் தொடர்பில் இருக்கணும். அது நாம் யாருக்கு ஆயுத விற்பனை செய்கிறோமோ அவங்க நாம் நேரடியாக தொடர்பில் இருப்போம். இடைத்தரகர்களை நாம் அனுமதிப்பதே இல்லை. அது ஒரு மிகப்பெரிய விஷயம். இரண்டாவது, நாம் தருகிற இந்த பொருட்கள் மீது உலக நாடுகளில் ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வந்திருக்கிறது. வர்த்தகம் என்று வருகிற போது இந்தியாவின் மீது இருக்கக்கூடிய அந்த ஒரு நம்பகத்தன்மை வந்து வேறு எந்த ஒரு நாட்டுக்கும் வருமா அப்படின்னு தெரியல. அதனால் அது வந்து இரண்டாவது. மூன்றாவது, ஆத்ம நிர்பார் பாரத் நம்ம சொல்கிறது இருந்தால் என்ன அப்படின்னா, நமக்கு வேண்டி நாமே தயாரித்துக் கொள்வோம் என்பது முதல் கட்டம். அந்த கட்டத்தை நாம் நிறைவேற்றிவிட்டோம். அடுத்தது நமக்கு போக மிஞ்சி இருப்பதை நாம் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வோம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு முறை நீங்கள் குறிப்பிட்டீர்கள், நன்றாக நினைவிருக்கிறது, அந்த தடுப்பூசிகள் இந்தியா தான் கண்டுபிடித்து இந்தியாவுக்காக தான் செய்தது. ஆனாலும் பல வறிய நாடுகளுக்கு நாம ஏற்றுமதி செய்தோம். அதில் வேறு எதையும் விட உலக நன்மை தான் முக்கியமாக வைத்திருக்கோம். நம்முடைய ஆயுத விற்பனையும் கூட நம்ம அதை தான் செய்கிறோம். ஆயுத தளவாடங்கள் விற்பனை செய்கிற போது கூட அது போருக்கு பயன்படும், அது ஏதோ சண்டைக்கு வேணும் அவங்களுக்கு, அந்த மாதிரிலாம் பண்ணுறதில்ல. சுய பாதுகாப்புக்கு தேவையாகத்தான் இதை நாம் பார்த்து வருகிறோமே தவிர அந்த மண்டலத்திலேயோ அல்லது அந்த ஒரு இரு நாடுகளுக்கு இடையிலேயோ ஏதோ ஒரு பகைமை வர வேண்டும், போர் ஏற்படும் எண்ணத்தோடு நம்ம செய்கிறதில்லை. அதனால் இந்த ஆயுத விற்பனை பின்னால் இருக்கக்கூடிய இந்த நோக்கம் இருக்கு இல்லையா, இதனாலேயே பல உலக நாடுகள் நம்மை நோக்கி வருகின்றன. சரிங்களா? அதுதான் மிக முக்கியமானது.
இப்போ எப்படி எப்படி நம்ம பார்த்தாலும் இப்போ இந்தியா வந்து 4வது இடத்துல இருக்கு, பொருளாதாரத்தில் 3வது இடத்தை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இருந்தாலுமே நம்மளோட ஏற்றுமதி இறக்குமதியில் வந்து ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரெண்டுக்கும் இடையில ஒரு பெரிய கேப் இருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நிச்சயமாக இருக்குது. ஆமாம் ஆமாம், ட்ரேட் டிஃபிசிட் இருக்குது.
அப்போ நம்ம என்ன இன்னும் வெளியுறவு கொள்கையில் வந்து மாற்றம் செய்தால், இல்லை இன்னும் என்ன மாதிரி அணுகுமுறையை நாம் இன்னும் பின்பற்றினால் நமக்குடைய இந்த கேப் குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் எக்ஸாக்டாக நம்ம எதை நோக்கி இப்போ நம்ம 3வது இடம்னா 3வது இடத்தை இப்போ 2029 3வது இடம் அப்படின்ற ஒரு இலக்கு நிர்ணயித்து பயணித்து கொண்டிருக்கிறது மோடி அவர்களுடைய தலைமையிலான அரசு.
ம்.
ஸோ அந்த இடத்துக்கு போகணும்னா இன்னும் என்ன ஒரு சின்ன மாற்றம் இருந்தால் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரே ஒரு மாற்றம் தான் என்னை பொறுத்தவரையிலும். அதில் கொஞ்சம் நான் மாறுபடுவேன். ஏன்னா இப்போ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த வர்த்தக உறவு பார்க்குற போது இந்தியாவுக்கு ஃபேவரபுளாக தான் இருக்குது ஆக்சுவலாக.
ம் ம்
அதாவது இந்தியா அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்வது அதிகம், அங்கேருந்து நம்ம இறக்குமதி செய்வது குறைவாக இருக்கிறது. இது ஒவ்வொரு முறை அதுவே டொனால்ட் ட்ரம்ப் கூட சொல்லிகிட்டே இருக்கார்.
ஆமாம்.
1 ரூபாய்க்கு நான் வந்து இங்கேருந்து ஏற்றுமதி செஞ்சால் 3 ரூபாய்க்கு அங்கேருந்து இறக்குமதி செய்கிறோம் சொல்லிகிட்டு இருக்காரு. 1:3 அப்படின்னு ரேஷியோவில் இருக்குது, சம்டைம்ஸ் 1:4 ரேஷியோவில் இருக்குது. அப்போது இதை மட்டுமே வைத்துக்கொண்டு நம்முடைய பொருளாதார வலிமையை கணக்கிட முடியுமாங்கிறது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நெருடல் இருக்குது. அப்படி இல்லை. என்னென்னா இது தனி, ஏற்றுமதி இறக்குமதி என்பதெல்லாம் தனி. ஆனால் ஏற்கனவே இப்போ நம்ம பேசுன மாதிரி தான் ஆத்ம நிர்பார் என்பது இன்னும் அதிகமாக அதிகமாக மிக நிச்சயமாக நம்ம ஏற்றுமதி அதிகமாக தான் செய்ய போகிறோம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி இறக்குமதியிலும் கூட நம்ம இந்த ஃபாசில் ஃபியூவல் மேலே இருக்கக்கூடிய அந்த அந்த டிபெண்டன்ஸ் அது நம்ம குறைஞ்சிட்டே வரும். அது மிக முக்கியமாக நம்ம இந்த பெட்ரோலிய பொருட்கள் மீது இருக்கக்கூடிய அந்த சார்புத்தன்மையை குறைப்பதற்கான அத்தனை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறோம். ரினியூவபிள் எனர்ஜி எப்படிலாம் கொண்டு வரலாம் பார்க்குறோம்.
அதாவது சோலாரில் போயிட்டுருக்கு.
ஆமாம், சோலாரில், அட்டாமிக் எனர்ஜியில் இதெல்லாம் வருகிற போது இது மிக கணிசமாக குறையத்தான் போகிறது. அதனால் அது காலப்போக்கில் நடக்கத்தான் போகிறது, தானாக நடக்க போகுது. ஆனால் இதையெல்லாம் மீறி எங்கே உண்மையிலேயே இந்தியா மிகப்பெரிய சாதனை படைக்கும் சொன்னால் உள்நாட்டு பொருளாதாரத்தை வலிமையாக்குவது. அதை நம்ம தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். உள்நாட்டு பொருளாதாரம்ங்கிறது நம்ம மரபு தொழில்கள், விவசாயம், நெசவு, மீன்பிடித்தல் சார்ந்த மரபு தொழில்கள், அப்புறம் கிராம தொழில்கள், அப்புறம் அங்கங்கேயே அவர்களுக்கான தேவைகளை அவர்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்காக அங்கங்கேயே இருக்கக்கூடிய உற்பத்தி மையங்கள், இதையெல்லாம் வலுப்படுத்துவதனால தான் நம்முடைய உள்நாட்டு பொருளாதாரம் வலுவடையும். உள்நாட்டு பொருளாதாரம் வலுவடைந்தாலே போதும், இந்தியா மூன்றாவது இடத்தையும் இரண்டாவது இடத்தையும் வெகு எளிதாக பிடித்துவிடும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயம் இல்லை. அது மூன்றாவது இடத்துக்கு போதோ இரண்டாவது இடத்துக்கு போதோ முதல் இடத்துக்கு போதோ அப்படி இல்லை. நம்மை நம்மால் எந்த அளவுக்கு பாதுகாத்துக் கொள்ள முடிகிறது, ஆதரித்துக் கொள்ள முடிகிறது, நம்முடைய பொருளாதாரத்துக்கு அந்த அளவுக்கு வளர்ந்து கொள்ள முடிகிறது. இதற்கு மிதமிஞ்சி இருப்பதை நம் உலக நாடுகளுக்கு தர முடியுங்கிற நிலை வரும்போது அதனால தான் ஆத்ம நிர்பார் பாரத் மிக முக்கியமான ஒரு காரணியாக அமைந்திருக்கிறது. நம்முடைய தேவைகளை நமக்கு நாமே நிறைவு செய்து கொண்டாலே நாம் மூன்றாவது இடத்தை பிடித்து விடுவோம். அது பிறகு தான் ஏற்றுமதி இறக்குமதியெல்லாம். இரண்டாவது, நாம் எதையெல்லாம் இப்போ இறக்குமதி செய்து கொண்டிருக்கிறோமோ அதுக்கான தேவைகள்லாம் வெகுவாக குறைய ஆரம்பித்து விடும். மிக குறிப்பாக பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், அணுசக்தி மீது நாம் மிகுந்த கவனம் செலுத்தி வருகிற காரணமே அதுதான். அட்டாமிக் எனர்ஜியாக இருக்கட்டும், அல்லது மற்ற கூட ரினியூவபிள் எனர்ஜி, அது விண்ட் எனர்ஜியாக இருக்கட்டும், இ வெஹிக்கிள்ஸ்.
நம்ம எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸில் நம்ம
ஆமாம் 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 ஆமாம்.
அதுலேயும் நம்ம ஜாஸ்தி ஒரு கவனம் செலுத்த ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்றதையும் பார்க்குறோம்.
அதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, எதையெல்லாம் நம்ம மிகப்பெரிய அளவில் இறக்குமதி செய்கிறோமோ அதன் மீதான சார்புத்தன்மையை நம்ம குறைக்கிறோம், டிபெண்டபிலிட்டி நம்ம குறைக்கிறோம் அப்படின்னு அதை நம்ம வெகுவாக கவனம் செலுத்தி வருகிறோம். அநேகமாக அடுத்த 5லிருந்து 10 ஆண்டுகளிலே அது மிகப்பெரிய அளவிலே ஒரு மாற்றத்தை நாம் எதிர்பார்த்து, ஆரோக்கியமான மாற்றத்தை எதிர்பார்ப்போம் தோணுது. அது இருந்தாலே போதும், சரிங்களா?
ம்
மற்றபடி எல்லா நாடுகளுக்கும் இருக்கக்கூடியதான் நமக்கும் தானே.
ம்
நாம் எப்படி வந்து நமக்கு ஏற்றுமதி அதிகமாக இருக்கணும், இறக்குமதி கம்மியாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ, ஒவ்வொரு நாடும் அப்படி தான் நினைக்கும். அதனால் அது வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. அவசியம் இல்லைன்னா நம்ம ஏன் இறக்குமதி செய்ய போகிறோம்?
ம்
அவர்களுக்கு அவசியம் இல்லைன்னா நம்ம எப்படி ஏற்றுமதி செய்ய முடியும்? அதனால் இந்த பரஸ்பர அவசியம் என்று சில நாடுகளுக்கு நமக்கு ஏற்றுமதி அதிகமாக இருக்கும், சில நாடுகளுக்கு நம்முடைய இறக்குமதி அதிகமாக இருக்கும். நீங்கள் இப்போ சைனாவோட பார்க்கணும்னா நமக்கு இறக்குமதி அதிகம்.
இல்லை, நீங்கள் இப்போ சைனா அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ரேர் எர்த் மினரல்ஸ், மெட்டல்ஸ், அது வந்து இப்போ எங்கேயுமே அவர்களை தான் நம்ம எல்லாருமே நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழல் வருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது மாறும் மாறும் மாறும். அப்படியே எல்லாரும் ஒரே நாட்டையே நம்பி இருக்கணுங்கிற அந்த சூழல் வந்து மிக நிச்சயமாக மாறும், சரிங்களா?
ஆ ம்
எல்லாவற்றையும் விட அறிவியல் மிகப்பெரியது, சரிங்களா? எந்த ஒரு நாட்டையும் எந்த ஒரு பொருளின் மீதும் இந்த சார்புத்தன்மையை அறிவியல் முன்னெடுப்பதே இல்லை. அதுக்கான மாற்றுகளே அறிவியல் கொடுத்து கொண்டே இருக்கும். அதனால் அதில் எனக்கு ஒரு பெரிய ஒரு நெகட்டிவ் ஃபேக்டராக அதை நான் பார்க்கல, வரத்தான் செய்யும். யோசிச்சு பாருங்களேன், பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் பெரிய அளவில் வர தொடங்கின உடனே இதுக்கு மாற்று ஒன்று இருக்க முடியும் யாரும் நினச்சிருக்கவே முடியாது.
ம்.
ஆனால் மிக நிச்சயமாக மாற்று இருக்க முடியும்னு பார்த்துட்டு அந்த மாற்று பாதையை நம்ம செல்ல ஆரம்பித்து விட்டோம். எல்லாத்துக்கும் மாற்றமாக இருக்கும். அதனால் அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால் இந்திய பொருளாதாரம் அடுத்த ஒரு 5 ஆண்டுகளிலிருந்து 10 ஆண்டுகளுக்குள்ளாக அநேகமாக இன்னும் வலுவடைந்து 3வது இடத்தை பெறும்னு நான் நம்புகிறேன்.
சரி. அதே நேரத்தில் இப்போ இந்தியா ஸ்ரீலங்கா, இந்தியா சைனா எப்படி பார்க்குறீங்க? ரெண்டு ரிலேஷன்ஷிப்பு எப்படி?
India Sri Lanka and
India Sri Lanka, India China.
India ஸ்ரீலங்காங்கிறது பொதுவாக இந்த இரண்டு பற்றி பார்க்குற ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். சைனா நம்ம விட ஏறத்தாழ 3 மடங்கு பொருளாதாரத்தை வளர்ந்த நாடு. இந்தியா ஸ்ரீலங்கா என்று பார்க்கும்போது அந்த அளவுக்கு அது மிகவும் குறைவான ஒரு நாடு. அதனால் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு, அது பொருளாதார உறவாக இருக்கட்டும், அரசியல் உறவாக இருக்கட்டும், இதையெல்லாம் தாண்டி ஒரு கலாச்சார பண்பாட்டு உறவு நமக்கு இருக்கிறது. சரிங்களா? அது நம்ம மிகப்பெரிய அளவிலே நம்முடைய ஒரு சில சமயங்களில் சங்கடத்தில் ஆழ்த்தி இருக்கிறது, பல சமயங்களில் அது நமக்கு சந்தோஷம் தந்திருக்கிறது. ஆனால் இலங்கை இந்தியாவுக்கு இடையில ஒரு பெரிய ஒரு நெருக்கடி வருவதற்கு வாய்ப்பில்லை. சரிங்களா? இன்னும் இலங்கையை கூட விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கும், இந்தியா விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கும். ஆனால் இதே மாதிரியான ஒரு விட்டுக் கொடுக்கிற ஒரு மனப்பான்மை, ஒரு அணுகுமுறை இந்தியா சைனாவுக்கு இருக்குமானா இல்லை. அதில் 2 காரணங்கள். இந்தியாவிலுமே கூட சீன எதிர்ப்பு என்பது பல பல பேருக்கு வந்து உள்ளாக அப்படியே ஆழமாக பதிந்திருக்கிறது, நான் உட்பட. அதனால் அப்படி நீங்கள் பார்க்கிற போது அது ஒரு மிகப்பெரிய தடையாக இருக்கும். அது கூடாது. எந்த ஒரு நாட்டையும் கண்மூடித்தனமாக எதிர்ப்பதுங்கிறது ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல சீன எதிர்ப்புங்கிறது எல்லார் மனசிலும் போய் பதிஞ்சிருக்கு இல்லையா? அது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கல். இரண்டாவது, சீனாவினுடைய ஆதிக்க மனோபாவம், எக்ஸ்பென்ஷனிஸ்ட் ஆட்டிடியூட் அவங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்தியாவுடைய சில குறிப்பிட்ட பகுதியில் தன்னுடைய பகுதி என்று தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறது, தன்னுடைய வரைபடத்தில் கூட காட்டிக்கொண்டு வருகிறது. யார் சொன்னாலும் அது கேட்குறதா இல்லை இருக்கு இல்லையா? அந்த அணுகுமுறை மாறணும். அந்த அணுகுமுறை மாறினால் தான் ஒரு இயல்பான நிலை வரும். அந்த மாதிரியான அணுகுமுறையோ அந்த மாதிரியான ஒரு சிக்கலோ இந்தியா இலங்கைக்கிடையே இல்லை. அப்போ இந்தியா சைனாக்குள்ள கூடிய சிக்கல் இரண்டு. ஒன்று, இந்தியா வேகமாக பொருளாதாரத்தை வளர்ந்து வருகிற போது சைனாவுக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கும் என்று சைனா இருக்கக்கூடிய அச்சம் நியாயமானது. அதே சமயத்தில் இந்திய பகுதியில் தொடர்ந்து இது என்னுடைய பகுதி என்று சைனா சொல்லிக் கொண்டு வருவது மிகப்பெரிய சிக்கல் தான். அது இப்போதைக்கு முடிவுக்கு வராது. எப்போது அது முடிவுக்கு வரும் அப்படின்னா, சைனாவில் இருக்கக்கூடிய யதார்த்த அதிகாரம் முடிவுக்கு வந்து அங்கேயும் ஒரு ஜனநாயக குடியரசு மலரும் என்று சொன்னால் அப்போது பேச்சுவார்த்தை இடம் இருக்கிறது. அதற்கான ஒரு எந்த ஒரு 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 அறிகுறியும் இப்போதைக்கு தென்படவில்லை சைனாவில். சரிங்களா? அப்போ இப்போ இருக்கக்கூடிய அது ஆட்சி நல்லதாக கெட்டதாங்கிறதுலாம் போகல, அந்த விதமாக அது இல்லை. ஆனால் அங்கே ஜனநாயக குடியரசு இல்லை. அங்கே இருக்கக்கூடிய முழுக்க முழுக்க கம்யூனிஸ்ட் ஆதிக்கம் இருந்தக்கூடிய ஒரு எதாட்சி அதிகார ஆட்சி. அது அங்கே இருக்கிற வரையும் நமக்கு இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். சரிங்களா? அவ்வளோதான். இது வந்து மாற்றவே முடியாது.
அதே நேரத்தில் குவாட், பிரிக்ஸ் இதெல்லாம் வந்து பிரதமர் எப்படி பார்க்கிறதா நீங்க நினைக்கிறீங்க? பிரதமர் வந்து என் உரை, பிரதமர் அங்க போய் பேசக்கூடிய விஷயங்கள் நமக்கு எதை உணர்த்துறதா நீங்க பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் குவாட் ஆகட்டும் இல்லை பிரிக்ஸ் ஆகட்டும் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில விதங்களில் ஒரு சில வல்லரசுகளும் சில வளர்ந்து வருகிற நாடுகளும் சில வளராத நாடுகளும் இணைந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ குவாடு பார்த்தீங்கன்னாக்கா அமெரிக்கா இருக்குது, ஆஸ்திரேலியா இருக்குது, இந்தியா இருக்குது, ஜப்பான் இருக்குது. சரிங்களா? இந்த 4 நாடுகளும் மிகப்பெரிய அளவு ஒரு பொருளாதார பிரச்சனை இல்லை, ஏறத்தாழ வளர்ந்த நாடுகளாக இருக்கின்றன. வளர்ந்த நாடுகள் 4 அல்லது 8 அல்லது 10 20 சேர்ந்து வருகிற போது மிகப்பெரிய பிரச்சனை இருக்காது. ஆனால் சமமற்ற நாடுகள் இணைகிற போது தான் பிரச்சனைகள் வரும். ஆனால் சமமற்ற நாடுகள் வந்து பார்க்கும்போது பெரிய அளவில் இல்லை. இப்போ சார்க்கில் இருக்குது, சார்க்கில் வந்து வளர்ந்த நாடுகளும் இருக்குது, வளராத நாடுகளும் இருக்கின்றன. அங்கேயெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு ஆரோக்கியமான சூழல் நிலவுகிறதுன்னு வச்சு தான் பார்க்க முடியுமே தவிர்த்து இதெல்லாம் அப்படி இல்லை. ஏறத்தாழ சமநிலையில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் சேர்ந்து வருகிற போது இப்போ G20 எடுத்துங்களேன். G20 வளர்ந்த 20 நாடுகளுடைய கூட்டமைப்பு. அப்போ வளர்ந்த 20 நாடுகளும் போது அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? சரிங்களா? வளர்ந்த நாடுகளும் வளராத நாடுகளும் இணைகிற போது தான் அதுக்கு ஒரு அர்த்தம் வரும். அதனால தான் மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் ஆப்பிரிக்கன் யூனியன் ஏன் உள்ளே கொண்டு வரணும்னு நினைக்கிறார் அப்படின்னா, G20 G20 மட்டும் ஏன் இருக்கணும், ஆப்பிரிக்கன் யூனியன் கொண்டு வாங்க, G21 இருந்துட்டு போதுமே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கொண்டு வராங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை தான் மிக முக்கியமானதாக இருக்கும். அதைத்தான் பாரத பிரதமர் தொடர்ந்து சொல்லிட்டு கொண்டே வருகிறார். பாரத பிரதமர் சொல்கிற மிக முக்கியமான ஒரு செய்தியை அதுதான் நான் பார்க்குறேன். என்ன அப்படின்னா, வளர்ந்த நாடுகள் ஒரு விதமாகவும் வளராத நாடுகள் வேறு விதமாகவும் பார்ப்பதை அவர் ஏற்றுக்கொள்வதில்லை. எல்லாவற்றையும் சமமாக பாருங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அணுகுமுறை தான் அநேகமாக இந்தியாவை வையத்தலைமைக்கு அழைத்துச் செல்லும் தோணுது.
அதே நேரத்தில் நீங்கள் G20 பற்றி பேசும்பொழுது நீங்கள் தொடர்ந்து சொல்கிறீங்க ஆப்பிரிக்கன் கண்ட்ரியை நம்ம உள்ளே கொண்டு வரணும்னு நினைச்சோம் அப்படின்னு. அதை தாண்டி G20யோட இந்தியாவினுடைய தலைமைத்துவம் உலக நாடுகளுக்கு என்ன விஷயத்தை, வேறு என்ன விஷயத்தை உணர்த்தியதா நீங்கள் நினைக்கிறீங்க?
இரண்டு பெரிய விஷயங்களை உணர்த்தியது. ஒன்று எப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட இந்த ஒரு அரசியல் அமைப்பு, இந்த ஜனநாயக குடியரசு அமைப்புங்கிறது தான் உலகத்திலேயே மிகச்சிறந்த அமைப்புங்கிறத இந்தியா உணர்த்தி இருக்கிறது. பல நாடுகள் ஜனநாயகத்தின் பக்கம் தங்கள் பார்வையை திருப்ப தொடங்கி இருக்கின்றன. அது ஒன்று. அப்புறம் இரண்டாவது, எங்கேயெல்லாம் பழமைவாதம் இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் முறியடிக்க தயாராக இருக்கிறோம். அடிப்படைவாதம், பயங்கரவாதம், தீவிரவாதம் இதுவெல்லாம் வேண்டாம் என்பதிலே பாரதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு தெளிவான உறுதியான ஒரு அணுகுமுறை உலகம் புரிந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இப்போ எல்லா நாடுகளும் பேச ஆரம்பிச்சிருச்சு. இந்தியா பங்கேற்காத உலக அமைப்புகள் கூட தீவிரவாதத்துக்கு எதிராகவும் பயங்கரவாதத்துக்கு எதிராகவும் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள். அந்த தீர்மானத்தை நிறைவேற்றுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்க யாருன்னா பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அது தவிர்க்கப்பட ஒரு விஷயமாக, தவிர்க்கப்பட முடியாத ஒரு விஷயமாக போயிடுச்சு. அப்போ இரண்டு விஷயங்களில் இந்தியாவுடைய G20 தலைமை வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு செய்திருக்கிறது. ஒன்று, எல்லா நாடுகளுக்குமான அந்த பொருளாதார சமத்துவம் அது தர வேண்டும் என்பதிலே இப்போதைக்கு எல்லாருக்குமே அது அந்த பக்கம் கவனம் திரும்பி இருக்கிறது. இரண்டாவது, தீவிரவாதம் பயங்கரவாதத்துக்கு எதிராக அநேகமாக அனைத்து உலக நாடுகளுமே எதிராக நிற்க ஆரம்பித்து விட்டன. அது இரண்டாவது. அது எந்த அளவுக்கு நேரடியாக இந்தியாவுக்கு பயன் தருங்கிறது போக போக தான் தெரியும்.
மிக்க நன்றி சார்.
நன்றி.